தமிழும் தமிழ் இலக்கியமும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள்.
விவேக சிந்தாமணியின் 9வது பாடல். தண்டாமரையுடனே பிறந்தும் தண்டே நுகரா மண்டூகம் வண்டோ காணத் தெரியிருந்தும் வந்தே கமல மது உண்ணும் பண்டே பழகியிருந்தாலும் புல்லர் அறியார் நல்லோரை கண்டே களித்துடனுறவாடிக் கலப்பார் தம்முள் கற்றோரே. இப்பாடலின் கருத்துரை: தாமரை குளத்தில் பிறக்கிறது. அதே குளத்தில் தான் தவளை முட்டைகளும் குஞ்சு பொரித்து தலைப்பிரட்டையாகின்றன. ஒரே இடத்தில் பிறந்ததால் தாமரையும் தவளையும் உடன் பிறந்தது என்கிறது விவேக சிந்தாமணி. ஆனாலும் தவளைக்கு தாமரையின் அருமையும் மென்மையும் புரிவதில்லை. அதுபோல நல்லவர்களுக்கு நடுவிலேயே இருந்தாலும் கெட்டவர்கள் நல்லவர்களை புரிந்து கொண்டு உறவாடுவதில்லை. ஆனால் எங்கிருந்தோ வந்த வண்டு தாமரை உறவாடுவது போல அறிவுடையவர்களும் கற்றவர்களும் எங்கிருந்தோ வந்து கற்றவர்களோடு உறவாடுவார்களாம். ஒரு குளத்திலே தாமரை விதை விழுந்து முளைக்கிறது. அதே போல ஒரு தவளையும் அங்கே வளர்ந்து வருகிறது. அந்த தவளையானது தினமும் அந்த தாமரையின் மேல் ஏறி விளையாடும், தூங்கும். இப்போது அந்த தவளையும் பெரிதாகிவிட்டது, தாமரையும் பெரிதாகி பூத்து விட்டது. ஆனால் அந்த தவளைக்கு தாமரை பூவில் தேன் இருக்கும் என்று தெரியாது. ஆனால் எங்கேயோ தூரத்தில் உள்ள வண்டுக்கு தெரியும் தாமரை பூவில் தேன் இருக்கும் என்று. ஆனாலே வண்டு அந்த தாமரை பூவை நாடி வந்து தேன் குடித்து விட்டு செல்லும். அதே போலதான் நம்ம கூடிய கற்றவர்கள் இருப்பார்கள். அவர்களுடைய அறிவை நாம் பயன்படுத்தலாம். ஆனால் அறிவில்லாதவர்கள், ஆணவத்தில் ஆடுபவர்கள் அந்த அறிவாளிகளை உதாசீனப்படுத்தி ஒதுக்கி விடுவார்கள். அதனால் அவர்களை அறிவை பெறாமல் அவர்கள் நஷ்டத்தை தான் அடைவார்கள். ஆனால் பெரிய நிறுவனங்களோ அறிவாளிகளோ அந்த மாதிரி அறிவாளிகளை நாடி வந்து அவர்களை அறிவை பெற்று அவர்களும் வளர்ந்து வருவார்கள், அறிவாளிகளும் வளர்ந்து வருவார்கள். இதுதான் இந்த பாடலின் விளக்கம்.
தமிழ் இலக்கியமான விவேக சிந்தாமணி அருமையான கவிவரிகளை கொண்டது. இந்நூல் தற்போது எம்மோடமும் கைவசம் இருப்பதே அரிதிலும் அரிது. விவேக சிந்தாமணி என்பது ஒரு பழமையான தமிழ் நூலாகும். இது அனுபவ மூதுரைகளை கொண்ட தமிழ்ச் செய்யுள் தொகுப்பாகும். இந்த நூலின் ஆசிரியர் யார் என்பது தெரியாது. எந்த காலத்தில் இயற்றப்பட்ட நூல் என்பதும் தெரியாது. நாயக்கர் காலத்தில் இந்த நூல் உருவாகியிருக்கலாம் என்று ஒரு சிலர் கூறுகின்றனர். இந்நூலில் சிந்தனைக்குகந்த பொருள் பொதிந்த வார்த்தைகளால் நீதிகளும் அழகியலும் செய்யுள் நடையில் சொல்லப்பட்டு இருக்கும். தனிப்பாடல்களாக இருந்த பாடல்களை தொகுத்து இந்த நூல் உருவானது என்ற அனுமானமும் உண்டு.
பகுத்தறிவு மணிகளே விவேக சிந்தாமணி. விவேக சிந்தாமணி ஆசிரியர் திருத்தக்கத்தேவர் என குறிப்பிடப்பட்டுள்ள போதிலும் இதற்கு ஆதாரம் போதிய அளவு இல்லாததால் ஆசிரியர் யாரென உறுதியாக அறிய முடியாமல் உள்ளது.